Kovai அருகே ஆண் நண்பரை தாக்கிவிட்டு கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியுள்ளது. இதுகுறித்து மாநகர காவல் ஆணையர் பிடிபட்ட மூவரும் பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட குற்றவாளி என்றும், மூவரில் இருவருக்கு இருபது மற்றும் இருபத்தி ஓரு வயது என்றும், ஒருவருக்கு முப்பது வயது என்றும் தெரிவித்துள்ளார். கோவை மாநகரில் உள்ள தனியார் கல்லூரியில் படித்து வரும் மாணவி தனது ஆண் நண்பருடன் கடந்த நவம்பர் இரண்டாம் தேதி இரவு பீளமேடு விமான நிலையம் பின்புறம் உள்ள ஒரு காலி இடத்தில் காரில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அடையாளம் தெரியாத மூன்று நபர்கள் தங்கள் கையில் இருந்த கத்தியால் கார் கண்ணாடியை உடைத்து மாணவியின் ஆண் நண்பரை தாக்கியுள்ளனர். இதில் அவர் இரத்த வெள்ளத்தில் மயங்கியதாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து அந்த மாணவியை வலுக்கட்டாயமாக மூன்று பேர் கொண்ட அந்த கும்பல் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்து பின்னர் அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். மேலும் கோவை மாநகர காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் ஐந்து மணி நேர போராட்டத்திற்கு பின் அந்த மாணவியை மீட்டு சிகிச்சைக்காக அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதேபோல் அந்த இளைஞரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த உயர் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மூன்று பேர் கொண்ட கும்பலை பிடிக்க ஏழு தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருந்த நிலையில் தவசி, சதீஷ், கார்த்திக் ஆகிய மூவரும் துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு முன் சம்பவம் நடந்த இடத்திற்கு அருகே சட்டவிரோதமாக மதுபான கடை இயங்கி வந்துள்ளது தெரிய வந்தது. இது குறித்து பல்வேறு பிரச்சனைகளாலும் உள்ளூர் மக்களின் புகாரின் அடிப்படையிலும் கடந்த இரண்டு ஆண்டு முன்பே அந்த மதுபான கடை மூடப்பட்டதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இதனை அறிந்த நாம் தமிழர் கட்சியினர் அந்த மதுபான கடை ஊழியரை சிறைப்பிடித்து மதுபான கடையில் இருந்த மதுபானங்களை உடைத்தும் தின்பண்டங்களை கீழே வீசி எறிந்தும் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தமிழகத்தை உலுக்கிய நிலையில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்கள் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். நேற்று பாஜகவை சேர்ந்த வானதி ஸ்ரீனிவாசன் நேரில் சென்று பார்வையிட்ட பின் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து வானதி ஸ்ரீனிவாசன் தலைமையில் தீப்பந்தம் ஏந்தி பாஜகவினர் ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி பெண்கள் பாதுகாப்பை குழி தோண்டி புதைத்து விட்டதாகவும் காவல்துறை என்று ஒன்று உள்ளதா என்றும் கேள்வி எழுப்பி தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்து இன்று அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. தவெக தலைவர் விஜய் கோவை மாணவிக்கு நடந்த சம்பவத்தை கண்டு நெஞ்சம் பதறுகிறது. அண்ணா பல்கலை மாணவிக்கு நேர்ந்த கொடுமையை இன்னும் ஆறாத நிலையில் அதற்குள் கோவையில் தாங்க முடியாத கூட்டு பாலியல் கொடுமையா என்று கேள்வி எழுப்பி குற்றவாளிகளை உடனே கண்டுபிடித்து சட்டப்படி தண்டிக்க வேண்டும் என தனது கண்டனத்தையும் கோரிக்கையையும் முன்வைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இன்று அச்சம்பவத்தை கண்டித்து தவெக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. கோவையை உலுக்கி வரும் இந்த கொடூர சம்பவம் குறித்து மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் செய்தியாளர்களை சந்தித்து சம்பவம் குறித்து இரவு நடந்தது என்ன, மாணவி இருந்தது எங்கே, ஏன் குற்றவாளிகள் சுட்டு பிடிக்கப்பட்டனர் போன்ற பல கேள்விகளுக்கு பதிலளித்திருந்தார்.
அனைவருக்கும் வணக்கம். கோவை ஏர்போர்ட் அருகில் நடந்த பால் பாலியல் வன்முறை சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஏழு தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. ஏழு தனிப்படைகளும் பல்வேறு விதமான எவிடன்ஸ், சயின்டிபிக் எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணி அதில் சில சஸ்பெக்ட்ஸை நேரோவின் பண்ணாங்க. அப்படி நேரோவின் பண்ண சஸ்பெக்ட்ஸ் வந்து துடியலூர் அருகில் உள்ள வெள்ளக்கிணறு என்ற ஏரியால பதுங்கி இருக்கிறதா ஒரு ஐஓக்கு தகவல் வந்து ஐஓ அங்கே போய் அவங்கள செக்யூர் பண்ணும்போது அவங்க வெப்பன் யூஸ் பண்ணி அங்கே வந்த காவலர் ஒருவரை வந்து தாக்கியதால மினிமம் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி அவர்கள் துப்பாக்கி யூஸ் பண்ணி அவங்க காலில் சிறு காயம் ஏற்பட்டுள்ளது. ஸோ இது சம்பந்தமாக மூணு அக்யூஸ்டு அரெஸ்ட் செய்யப்பட்டுள்ளார்கள். அவங்க விபரம் வந்து Satish alias Karuppusamy, Guna alias Thavasi, Karthi alias Kaleeswaran. இதில் சதீஷ் அண்ட் கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் ரெண்டு பேருமே சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இங்கே ஒரு பதினஞ்சு வருஷமா இருக்காங்க. இந்த குற்றவாளிகளுக்கு, குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு நாலஞ்சு கேஸ் வந்து பல்வேறு காவல் நிலையங்கள்ல இருக்கு. கிணத்துக்கடவுல ஒரு மர்டர் கேஸ் இருக்கு, கேஜி சாவடியில ஒரு ஹட்டு கேஸ் இருக்கு, துடியலூர் பீளமேடுல சிம்பிள் தெஃப்ட் கேஸ் இருக்கு. கடைசியா சத்தியமங்கலத்துல ஒரு தெஃப்ட் கேஸ்ல ரிமாண்ட் ஆயிட்டு ஒரு தேர்ட்டி டேஸா வந்து வெளியே இருக்காங்க.
அவங்க அவங்களோட ஒர்க் பிளேஸான அவங்க வீடு இருக்கிற ஏரியாவான இருகூர்ல இருந்து இருகூர்ல வந்து மது அருந்தி விட்டு அங்கே மது பாட்டில் வாங்கிட்டு இந்த சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவ இடத்துல வந்து இந்த நம்ம கம்ப்ளைண்ட் இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து அவங்கள மிரட்டி அந்த முதல்ல கல்லால் கண்ணாடியை உடைச்சு அதுக்கப்புறம் அருவாள் போன்ற ஆயுதத்தால் அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து தாக்கியிருக்காங்க. தாக்கி அந்த சம்பவம் நடந்தது.
சார், என்ன ஏஜ் சார் மூணு பேருக்கும்?
சதீஷ் அலைஸ் கருப்புசாமி வயசு முப்பது, குணா அலைஸ் தவசி வயசு இருபது, கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் வயசு இருபத்தி ஒன்னு.
இவங்களுக்கு எப்படி பழக்கம் ஏற்படுது சார்?
இதுல வந்து சதீஷ் அலைஸ் கருப்புசாமி அண்ட் கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. அந்த அவங்களோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இந்த குணா அலைஸ் தவசி.
இந்த
சார், இவங்க மூணு பேருமே தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அந்த பொண்ணும் தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. சோ இவங்க ஏதாவது பிளான் பண்ணி இங்க வந்து இந்த பொண்ணை பண்ணாங்களா இல்ல யதார்த்தமா நடந்தது?
இது யதார்த்தமா நடந்த மாதிரி தான் தெரியுது. பிளான் பண்ணி நடந்த மாதிரி இப்போதைக்கு தெரியல. இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு.
எப்போதுமே ஆயுதங்களோட இருந்தாங்களா சார்?
பண்ற வேலை என்ன சார்? ரெகுலரா எங்க வேலை பண்ணிட்டு இருக்காங்க
எப்படி உடனே ஆயுதம் கிடைச்சது அவங்களுக்கு?
ஒவ்வொருத்தரா கேளுங்க.
சார்? ரெகுலரா எங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க
சார், எப்படி சார் ஆயுதம் கிடைச்சது அவங்களுக்கு? அந்த கார் கண்ணாடி உடைக்கிறதுக்குலாம் அந்த அருவாள் எப்படி கிடைச்சது?
அருவாள் அவங்க கையில வச்சிருந்துருக்காங்க. ஆக்சுவலா கோவில்பாளையத்துல ஒரு வீட்டுல வந்து சாவி வந்து போட்டே இருந்த ஒரு டூ வீலரை எடுத்துட்டு வந்து அதை வந்து தெஃப்ட் பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தமா கோவில்பாளையத்துலயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த தெஃப்ட் வெஹிக்கிள்ல தான் வந்திருக்காங்க. வந்தப்போ அவங்கள்ட்ட இந்த அருவாள் வந்து வச்சிருந்துருக்காங்க.
இவங்க தான் இவங்க தான் எப்படி ஃபிக்ஸ் பண்றீங்க?
அது ரெண்டு மூணு சிசிடிவி ஃபுட்டேஜஸ் கிடைச்சிருக்கு நமக்கு. பல ஒரு கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு சிசிடிவிஸை அனலைஸ் பண்ணி அந்த exit route, possible exit route எல்லாமே பார்த்து அதில் வந்து ஃபிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் அக்யூஸ்ன்னு ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
இப்போ எப்படி இருக்காங்க சார் அவங்க பாதிக்கப்பட்டவங்களும் அந்த
பாதிக்கப்பட்டவங்க நல்ல நலமாக இருக்காங்க. அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் மற்ற மற்ற ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு.
ஆண் நண்பர் எப்படி இருக்காங்க சார்?
சார்? இப்ப சுடப்பட்டவங்களுக்கு ரெண்டு காலையும் இது பண்ணிருக்காங்க. யாருக்கு என்ன எப்படி சார்?
அது வந்து
ரெண்டு பேருக்கு ரெண்டு காலுங்க சார், ஒருத்தனுக்கு ஒரு காலுங்க சார்.
அந்த கருப்பசாமி அண்ட் தவசிக்கு ரெண்டு கால்லையும் குண்டு பாஞ்சிருக்கு. தென் காளீஸ்வரனுக்கு ஒரு காலில் பா பாஞ்சிருக்கு. இல்லை
சார், எத்தனை மணிக்கு அவரை பிடிச்சோம் சார்?
சார், இந்த
என்னங்க,
எத்தனை மணிக்கு அவரை வந்து செக்யூர் பண்ணோம்?
எத்தனை மணிக்கு முடிஞ்சு
நேற்று நைட்டு வந்து around ten forty five to லெவனில் இந்த சம்பவம் நடக்குது.
சார்? இந்த காதலன் காதலனும் குற்றம் இல்லையா சார்?
அவங்க எப்படி பிடிக்கிறோம் சார்?
இவன் தான் அந்த இருட்டை கூட்டு போறான். அவன் மேல ஏன் வழக்கு பதிவு பண்ணக்கூடாது?
என்னங்க,
காதலன் காதலன் நண்பர் இப்ப அடி அறிவாள் விட்டு அடிப்பான்ல
அவங்க கேஷுவலா இருந்து தான் பேசிட்டு இருந்திருக்காங்க. அதுல சட்டப்படி அதுல கிரிமினல் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகாது.
சார். ஒரு
சம்பவம் முழுக்க முழுக்க மது போதையில் தான் நடைபெற்றதா சார், இல்ல வேற ஏதாவது போதை வஸ்துக்கள் பயன்படுத்திருக்காங்களா?
சார், ஒரே நிமிஷம்.
மது போதைங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு தெரியும்.
அந்த சம்பவம் நடந்தது பதினோரு மணி சார்.
It is doing fine.
சம்பவம் நடந்தது பதினோரு மணி. காவல்துறையினர் போயிட்டு அவங்களை மீட்டது நான்கு மணி. அந்த இடைப்பட்ட நேரம் போலீஸ் போகல அப்படின்னு சொல்றாரு.
ப்ராப்ளம் என்னன்னா, இந்த சம்பவம் நடந்தது பத்து நாற்பதுக்கு. அவங்க அந்த கம்ப்ளைண்ட் வந்து நமக்கு வந்து பதினொன்று இருபதுக்கு கால் பண்றாங்க. ஹண்ட்ரட் கால் ஹண்ட்ரட் கால் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு போனது பதினொன்று முப்பத்தி அஞ்சு. நம்ம கண்ட்ரோல் ரூம் லாக் படி கண்ட்ரோல் சென்னைக்கு கால் போகும். சென்னை கால் போயிட்டு நமக்கு வந்துட்டு நம்ம போன நேரம் பதினொன்று முப்பத்தஞ்சு. இமிடியேட்டாக நம்ம அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து ஏஆர் போலீஸு, டிசிஸு, அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர்ஸ், எஸ்ஐஸ் எல்லாமே கோம்பிங் பண்ணியிருக்கோம். பட் அவங்க ஒரு சின்னதாக ஒரு செவர் மாதிரி இருந்திருக்கு. அதை தாண்டி போய் அந்த சைடில் இருந்ததுனால அது நம்மளோட விசிபிலிட்டிக்கு வரலை. ஏன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக இருட்டு. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிஐடியு, அடுத்து இந்த சைடில் பிஎஸ்ஜியோட ஆர்ட்ஸ் காலேஜோட பேக்கு, அப்புறம் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பேக்கு, எல்லா இடத்துலையுமே நம்ம போய் தரவாக கோம்பிங் பண்ணியிருக்கோம். பட் இஷ்யூ என்னன்னா அது ஒரு ரொம்ப வந்து மறைவான ஒரு இருட்டான இடம். ஸோ அதுலேருந்து அவங்க இவங்க இந்த பொண்ணு மீன் இந்த விக்டிம் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இமீடியட்டாக அந்த இடத்துல போலீஸ் இருந்ததுனால தான் இமீடியட்டாக ரெஸ்கியூ பண்ணி நம்ம வந்து கேஎம்சிஹெச்க்கு இனிஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு now she is under treatment at.
Sir, அரை நிர்வாணமாகவும் ஆடை இல்லாம வந்ததா சொன்னாங்க சார் பொதுமக்கள்.
அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்குங்க. அது
சார், அவங்க நடக்க வச்சே கூட்டி போனாங்களா இல்ல அந்த டூ வீலர்ல அந்த பொண்ணை அப்டெக்ட் பண்றப்ப
அப்டக்ஷன் வந்து த்ரூ வாக் தான்.
வாக்ல
சார், அந்த விக்டிம் விக்டிம் பொண்ணும் வந்துட்டு அந்த கூட வந்த பையனும் வந்துட்டு இப்போ எப்படி இருக்காங்க சார்? அவங்க ஹெல்த் கண்டிஷன்
அவர் ஹெல்த் கண்டிஷன் நார்மலாக இருக்குது, கிரிட்டிக்கல் எதுவும் இல்லை.
கிரிட்டிக்கல் ஒன்றும் இல்லை.
They are under continuous monitoring. Psychological counselling is being given. அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கோம்.
சார், கைது செய்யப்பட்ட மூவர் ஏதோ கட்சி அமைப்பு சார்ந்தவங்களா சார்?
எந்த கட்சியிலும் இல்லை இப்போதைக்கு.
சார், லெவன் தேர்ட்டிக்கு தேட ஆரம்பிச்ச காவல்துறை நான்கு மணிக்கு தான் அந்த மாணவியை கண்டுபிடிச்சாங்க. ஒரு ஐந்து மணி நேரம் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில வந்து மாணவியை கண்டுபிடிக்க முடியாத.
அதான் நடுவில் வந்து ஒரு பெரிய செவர் இருக்குங்க. செவருக்கு தாண்டி தான் ஒரு சம்பவம் நடக்குது. அந்த செவருக்குள்ளேயும் போய் தேடி இருக்கோம். ஆனால் பட் அந்த இடத்துலையும் வந்து பிச்சு டார்க்னஸ், ஒரு அதிகம் கும் இருட்டா இருக்கு அந்த இடமும். ஸோ தேடி வர்றதுக்கு அது கொஞ்சம் டிலே ஆயிருக்கு. ஏன்னா வந்து நம்ம மூணு ப்ரெமிசஸ் தேடணும். ஒன்று வந்து சிஐடிக்கு பேக்ல தேடணும், ஜிபிடிக்கு பேக்ல தேடணும், தென் நம்மளோட பிஎஸ்ஜியோட பேக்ல தேடணும். அது இல்லாத ரயில்வே ட்ராக் வரைக்கும் போகணும். அது வந்து நீங்க உங்க எல்லாருக்குமே நீங்க எல்லாமே லோக்கல் தான், அந்த ஏரியா எப்படி இருக்கும்னு தெரியும். ஸோ நைட்ல வந்து வெளிச்சம் இல்லாத டயத்துல நம்ம சர்ச் லைட்டை வச்சு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நூறு போலீஸ் வந்து அந்த இடத்துல கோமிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கார்னர்ல ஒரு ரொம்ப வந்து இருட்டான ஒரு பகுதியா இருந்ததுனால நமக்கு கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருந்தது.
சார், கைது செய்யப்பட்ட.
இந்த விக்டிம் சார் அவங்களாவே வெளியே வந்தாங்களா இல்ல அன்கான்சியஸ் ஸ்டேஜ்ல அந்த இடத்துல அவங்க இருந்தாங்களா இல்ல?
அன்கான்சியஸ் ஸ்டேஜ்ல இல்ல, அவங்களா தான் வெளியே வந்தாங்க.